NattuKuthiraikalai valarpoam YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கான வீடியோவில் வந்து ஒரு க- மார்வார் குட்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வர சண்டா வர சொல்லுங்க, அண்ணனை கையோட கூட்டி வாருங்க.
மேலே ஸ்க்ரீனில் நின்றுக்கிற குதிரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகிய குமேத்தில் மார்வார் வருங்க. மார்வார் குட்டி. இந்த குட்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வாங்க இந்த குட்டியோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குட்டியோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா கரிகால் குமேத்துங்க. கரிகால் குமேத்து நல்லா அழகான குட்டியாக இருக்குது. இந்த குட்டிக்கு உண்டான ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த குட்டியோட இது தாய் தகப்பன் வந்து பார்த்திங்கன்னா தாய் பக்கத்தாலேயே அந்த வீடியோவில் ஓடிட்டு இருக்கிறது இருக்கும். தாய் தகப்பன் வந்து அதே கலர் குமேத்துங்க. அது மேலே ஸ்க்ரீனில் வைக்கிற திருப்பூர் செந்திலண்ணங்கிட்ட தான் இருக்குதுங்க. செந்திலண்ணங்கிட்ட சேர்த்துன குண்டுங்க அந்த குமேத்து குண்டு. அதே மாதிரி இந்த கு- குட்டிக்கு வந்து கே சுழி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. குட்டிக்கு ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அஹ் வயசு வந்து பார்த்திங்கன்னா ஏழு டு ஏழு எட்டு மாதத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்குள்ளேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த குட்டியோட ஸ்பெஷலே காது தாங்க. காது பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக குக்கி போட்டு அருமையாக இருக்குது. குட்டி நல்லா இப்போ உயரமாக இருக்குது. குட்டி பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு அறுபத்தி ரெண்டு இன்ச் கன்ஃபார்ம் கேரண்டியாக வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த குட்டிக்கு அவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் போனால் அனுசரித்து எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு வேணுமா இருந்தால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கிறேன். அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த குட்டி வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு அருமையான பொட்டை குட்டிங்க. குண்டு குட்டி இல்லை, பொட்டை குட்டி. அருமையான ஃபீமேல் குட்டி. குட்டி அது மாதிரி அவங்க அன்வான்ட் கால் வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அன்வான்ட் கால் வந்து எங்களுக்கு பண்ண வேண்டாம், எனக்கு கன்ஃபார்ம் எனக்கு தேவை அப்படின்னு மட்டுங்க அவங்க மட்டும் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அட்ரஸ்ஸு திருப்பூரில் இருக்குதுங்க. திருப்பூர் போயிட்டு நீங்கள் அவங்ககிட்ட கூப்பிடலாம். அருமையான குமேத் குட்டிங்க. அஹ் சுழி ஒன்பது சுழி சுத்தம். அவங்க கேட்குற விலை ரெண்டு லட்ச ரூபா. கலர் குமேத்து, கரிங்கால் குமேத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. தாய் தகப்பா வீடியோ எல்லாமே இருக்கும். அருமையான குட்டியாக இருக்குதுங்க. உங்களுக்கு வேணுமா இருந்தால் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் குதிரை வாங்கணும் இல்லை விற்கணும்னா இந்த நம்பரை வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.